கொரோனா காலமாக இருக்கட்டும், இல்லை ஒரு புயலோ வெள்ளமாக இருக்கட்டும், நாம் பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே எப்போல்லாம் முடங்கி கிடந்தோமோ அப்போல்லாம் தெருவில் இறங்கி சுத்தம் பண்ணி இந்த ஊரையே வந்து சுத்தம் பண்ணி அந்த சிரமங்களையும் பார்க்காமல் மழை தூறிக்கிட்டே இருக்கும்போது அந்த மக்கள் அங்கே சாலையில் உட்காந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அரசாங்கம் கொஞ்சம் கருணையோடு இதை பார்த்துருக்க வேண்டும். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க காலப்போக்கில் அப்படின்னா, இவர்களையெல்லாம் தனியார் கான்ட்ராக்டுக்குன்னு விட்டு அரசு பணியாளர்களாக இருந்தவர்களை ஒரு நிறுவனத்துக்கிட்ட அப்படியே வித்துடுறது. அரசு தன்னுடைய பொறுப்புலேருந்து கலந்துகிட்ட பிறகு இந்த நிறுவனத்துக்கிட்ட அவங்க கொத்தடிமை போல் நீங்கள் பயன்படுத்திக்கோங்கன்னு அறிவிட்ட பிறகு அவன் அதை கொத்தடிமை போல் அவங்கள வேலை வாங்குறதுக்கு இல்லை தூக்கி கடாசுறதுக்கான வேலையை பார்க்க தடுக்கிறதுக்கு தானே, ஒரு கொலையை தடுக்கிறதுக்கு தானே நம்ம கேட்குறோம். அதில் ஈடுபட்டவங்களை கடுமையாக தண்டிக்கிறதுக்கு தானே கேட்குறோம். இதை கூட கொண்டு வர மாட்டோம் அப்படின்னா நீங்கள் யார் பக்கம் நிற்கிறீங்க?
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் அருணா பாரதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் தொடர்ந்து 11 நாட்களாக நடந்துகிட்டே இருக்குது. அரசாங்கம் பெருசாக அதில் கண்டுகிட்ட மாதிரியே தெரியல. ஒரு பேச்சுவார்த்தையிலையும் தொடர்ந்து தோல்வி தான் நிலவிட்டே இருக்குது. அரசு என்ன நிலைப்பாடு எடுக்குது? இந்த போராட்டம் என்ன லெவலில் தான் இருக்குது?
போராட்டம் கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாங்களே தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பிலே இங்கே போராட்ட திடலுக்கு சென்று இங்கே போராடி கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லோரும் அங்கே சாலையில் அமர்ந்து ஓரமாக இருக்கிறாங்க. அந்த இடத்துல மிக கடுமையான வெயில் அடிக்குது. இப்போ வந்து கொஞ்சம் மழை பெஞ்சால் கூட தண்ணி தேங்கக்கூடிய இடமா அது இருக்குது. அந்த சிரமங்களையும் பார்க்காமல் மழை தூறிக்கிட்டே இருக்கும்போது அந்த மக்கள் அங்கே சாலையில் உட்காந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அரசாங்கம் கொஞ்சம் கருணையோடு இதை பார்த்துருக்க வேண்டும். ஆனால் மிக கடுமையாக தமிழ்நாடு அரசு இருக்கிறது. அவங்கள எப்படியாவது கலைச்சி விடணுன்ற எண்ணத்தில் தான் இருக்கே தவிர, 2 நாளைக்கு முன்னால் காவல்துறையை விட்டு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அவங்க வந்து சாலை மறியல் செய்யலை, ஒரு பெரிய ஒரு முழக்கம் போட்டு ஒரு டிராஃபிக்கை இது பண்ணலை. மக்கள் எப்பவும் போல் போயிட்டுருக்குறாங்க, போராட்டத்தையும் பார்த்துட்டு போயிட்டுருக்குறாங்க, ஓரமாக இருக்கிறாங்க.
ரோட்டில் கூட இல்லை, எங்கேயும் ஒரு ஓரமாக தான்.
ஆனால் அதை வந்து ஏதோ சட்டம் ஒழுங்கே அவங்க சீர்குலைக்கிற மாதிரி பண்ணுறது இருக்குல்ல, அதெல்லாம் தமிழ்நாடு அரசும் எவ்வளோ இதுவாக அவங்க பார்க்குறாங்க அப்படின்றது தான் அவங்களுடைய கோரிக்கை. என்பது என்னென்னா, அவங்கள வந்து ஏற்கனவே அவங்க அரசு ஊழியர் தான். அவங்க Chennai யில் தூய்மை பணியாளர்கள் இருக்கவங்களாம் எல்லாம் அரசு ஊழியர்களாக இருந்தவங்க தான். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க காலப்போக்கில் அப்படின்னா, இவர்களையெல்லாம் தனியார் கான்ட்ராக்டுக்குன்னு விட்டு அரசு பணியாளர்களாக இருந்தவர்களை ஒரு நிறுவனத்துக்கிட்ட அப்படியே வித்துடுறது. இப்போ வந்து ராம்கேன்னு ஒரு ஆந்திராவை சேர்ந்த நிறுவனத்துக்கிட்ட விட்டுருக்குறாங்க.
அவங்க வந்து அது வரைக்கும் 22,000 20,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்க திடீர்னு அந்த நிறுவனம் என்னன்னா 16,000 தான் உங்களுக்கு கொடுப்போன்றான் கையில். அது வந்து அவங்களுக்கு ஒன்றும் புரியலை. இப்போ 22,000 ரூபா மாதம் 20,000 வாங்குறோம் அப்படின்னா ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு போனால் நம்ம என்ன நினைப்போம்? அதுக்கான இஎம்ஐ, அதற்குன்னு வாடகை, அதுக்கு கல்வி செலவுன்னு வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் ஒரு செட் பண்ணி வச்சுருப்போம். திடீர்னு உங்களுக்கு 16,000 தான் சம்பளம்னு சொன்னால் என்ன ஆகும்? அடுத்தது அவன் வந்து எல்லாருக்கும் வேலை கொடுக்குறானான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அதில் வந்து ஒரு 4,000 பேர் வேலைக்கு வச்சுருக்கான் அப்படின்னா 2,000 பேர் வேலை கிடையாது போ அப்படின்னா அவங்க எங்கே போவாங்க?
இப்போ ஏஜ்லாம் பார்ப்பான், ரொம்ப வயசாக இருந்தால்
ஆமாம், அதுதான் நான் 40 வயசுக்கு மேலே இருக்கிறவனா போன்றான். அப்போ என்ன விஷயம்னா, அரசு தன்னுடைய பொறுப்புலேருந்து கலந்துகிட்ட பிறகு இந்த நிறுவனத்துக்கிட்ட அவங்க கொத்தடிமை போல் நீங்கள் பயன்படுத்திக்கோங்கன்னு அறிவிட்ட பிறகு அவன் அதை கொத்தடிமை போல் அவங்கள வேலை வாங்குறதுக்கு இல்லை தூக்கி கடாசுறதுக்கான வேலையை பார்க்கும்போது அரசு தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் அரசு வந்து இதை செய்ய மறுக்குது, திமுக அரசு செய்ய மறுக்குது. ஏன்னா இவங்க ஆந்திரா நிறுவனத்தினோடு போட்ட ஒப்பந்தம் அப்படி 2600 கோடி 2500 கோடி ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அந்த நிறுவனம் ஏற்கனவே தமிழ்நாடு அரசால் தமிழ்நாட்டுக்குள்ளேயே பயோமெடிக்கல் பிளான்ட் நடத்தி விருதுநகரில் 2 முறை அந்த நிறுவனத்தை மூடி இருக்கிறாங்க. தமிழ்நாடுனுடைய பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு 2 முறை அந்த நிறுவனத்தை அவங்களுடைய தொழிற்சாலையை சீல் வச்சிருக்கிறாங்க. அவன் சட்டத்தினுடைய சந்து பந்துகள்லாம் பார்த்து திரும்ப தீர்ப்பு வாங்கி அவன் திறந்திருக்கானே தவிர, அவன் வந்து இந்த கழிவுகள் அதாவது வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த மெடிக்கல் கழிவுகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தொழிற்சாலை அமைச்சு அதை வந்து மறு சுத்திகரிப்பு செய்கிறோம் என்ற பெயரில் அந்தந்த பகுதியில் அவன் எங்கே போகிறானோ அந்த பகுதியினுடைய வாழ்வாதாரத்தை, நிலத்தடி நீரை மோசடி இது பண்ணிடுவான். அந்த நிறுவனத்தினுடைய அந்த தலைவர் வந்து ஒரு ரெட்டி, அவர் வந்து என்னன்னா ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வேண்டப்பட்ட ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒருத்தர். அவனால் அவர் மேலே இப்போ நில மோசடி, சிபிஐ வந்து நில மோசடி வழக்கு பதிவு பண்ணி ஆந்திராவில் அது பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு கிரிமினல் பேக்ரவுண்ட் கொண்ட மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எதிரான ஒரு நிறுவனத்திற்கிட்ட ஏன் நீங்கள் இதை கொடுக்கணும்? இது வந்து அரசு பணியாகத்தானே இருந்துச்சு, ஏன் இது வந்து தனியார்கிட்ட முதல்ல ஏன் கொடுக்கணும்? ஓ, உங்களால் தனியார்கிட்ட கொடுக்க முடியாத அளவிற்கு உங்களால் செய்ய முடியாதுன்னா நீங்களாம் எதுக்கு அரசாங்கத்தை நடத்திட்டு கொண்டு இருக்கணும்? நீங்கள் அரசு பொறுப்புல இருக்கணும் முதல்ல. இதே நம்ம யார்கிட்ட தனியார்கிட்ட கான்ட்ராக்ட் விட்டுலாமே. குறைந்தபட்சம் இந்த தூய்மை பணியை கூட நீங்கள் நேர்மையாக மேற்கொள்ள முடியாது அப்படின்னா அரசாங்கம் என்ற ஏற்பாடு முதல்ல எதற்கு? நீங்கள் வந்து எல்லாத்தையும் அரசு முறைப்படுத்தி செய்யணும் தானே இதை செய்யணும். இப்போ இதை செய்யும் போது அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு உபகரணங்கள் எப்படி கொடுக்கணும்? இப்போ வந்து அவங்க வந்து
பாதுகாப்பு.
பாதுகாப்பு உபகரணங்கள், கையில் உறை கொடுக்கணும், முக கவசம் கொடுக்கணும், குறைந்தபட்சம் தொடப்பம் கொடுக்கணும். அந்த தொடப்பத்தை கூட அவங்க சொந்த காசில் தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. மரத்தை சொந்த காசில் தான் வாங்குறாங்க. அதுக்கு நிதி ஒதுக்கீடு இருக்கா? முதல்ல மாநகராட்சி நீ பட்ஜெட்டு எல்லாம் போடுறீங்க, தொடப்பம் வாங்குறதுக்கு இவ்வளோ, முறம் வாங்குறதுக்கு இவ்வளோ இருக்கா? இல்லை. அப்போ என்னன்னா அவங்களே தான் நீங்கள் அந்த அந்த உங்கள் வேலையை செய்வதற்கான கருவிகளையும் அவங்கள வாங்க சொல்கிறீங்க, சம்பளத்தையும் நீங்கள் சரியாக கொடுக்கறது கிடையாது. இப்போ இப்படி ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட போங்கன்னு சொல்கிறது கிட்டத்தட்ட அவங்கள வந்து நீங்கள் வேலையை விட்டு போங்கன்னு சொல்கிறது தான். அப்போ இதை வந்து எதிர்த்து ஸ்டாலினே குரல் கொடுத்துருக்காரு 2021. இவங்க வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் தனியார் மயமாக்கப்பட்டு இப்படிலாம் பணி நிரந்தரம்லாம் இல்லாத இருந்தபோது ஸ்டாலின் அவர்களே சென்னை மாநகர ஆணையருக்கு 2021 கடிதம் எழுதுறார், இவங்களை வந்து பணி நிரந்தரம் செய்யுங்க, அவங்க கோரிக்கை நியாயமான கோரிக்கை, இப்படிலாம் தூக்கி கிடசக்கூடாதுன்னு அவரே எழுதியிருக்கார். அதுக்கப்புறம் அவங்க 2021 தேர்தல் நடக்கும்போது தேர்தல் அறிக்கையில் கொடுக்குறாங்க, வாக்குறுதியில் கொடுக்குறாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா இவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம், அவங்களுக்கான ஊதியம் ஓய்வூதியம் இதெல்லாம் பார்த்துப்போம், குடும்பத்தில் அவங்க யாராவது இறந்துட்டாங்க வேலை செய்யும் போதோ அதில் இறந்துட்டாங்க அப்படின்னா அவர்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வாய்ப்பு வழங்குவோம். இதெல்லாம் ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி தான். இவ்வளோ வாக்குறுதிகளை அவங்க கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு 21லேருந்து 25 இப்போ ஆட்சி முடிய போகிற தருவாய் வரைக்கும் அவருக்கு ஒரு கிஞ்சித்தை கூட எடுத்து போடலை. அதிகபட்சம் ஸ்டாலின் அவங்க சாதனையாக சொல்லிக் கொள்வது என்னன்னா, நாங்கள் அவங்களோட உட்காந்து டீ குடித்தோம் சாப்பிட்டோம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வெளியே சொல்லிக் கொள்வதற்கே வெக்கப்படணும். நீங்கள் அதை வந்து ஒரு சாதனையாக சொல்கிறதுக்கு வெக்கப்படணும். அதை போய் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள எப்படி பார்க்குறீங்க, எப்படி ஒரு சாதிய மனநிலையிலேருந்து அவங்கள பார்க்குறீங்க?
அதான் அவர் வழக்கறிஞர் அந்த பாரதி அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், நீங்கள் அதை சாதிய மனநிலையில் பார்க்கறதுனால தானே அதை ஒரு பெருமை போல சொல்கிறீங்க. அதெல்லாம் இயல்பாக நடக்க வேண்டியது. ஒரு சாதாரண மனுஷன் கூட போய் நீ டீ குடிக்கிறதுல என்ன பெருமை வேண்டி கிடக்கு? அப்போ நீயே அதை வந்து ஒரு சாதனை போல பேசிக்கிட்டு அது கிடையாது. நாங்கள் தான் சொல்கிறோம், இன்றைக்கி இந்த போராட்ட திடலில் போய் கூட சொன்னோம், உண்மையிலே வந்து இந்த டீ குடித்ததோ சாப்பாடு குடிச்சதோ சாப்பாடு சாப்பிட்டதெல்லாம் பெருமை கிடையாது. அவர்களுக்கு நீங்கள் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தி இந்த வேலைகளெல்லாம் நிரந்தரப்படுத்தி அவங்களுக்கு பணி பாதுகாப்பை உறுதிப்படுத்திட்டோம். அதிமுக ஆட்சி காலத்தில் அவங்க இப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க, இன்றைக்கி அவங்களோட தரத்தை உயர்த்திருக்கோம், அவங்க பசங்க இங்கெல்லாம் படிக்கிறாங்க, இப்படி உயர்த்திருக்கோம் பாருங்கன்னு சொன்னீங்கன்னா அது ஒரு பெருமை. நீங்கள் அந்த பெருமையை தேடிக்கொள்வதை விட்டுட்டு இப்படி அவங்கள வந்து சிறுமைப்படுத்தி அவங்கள இன்னும் கஷ்டப்பட வைத்து இப்போ 10-15 நாள் ஆச்சு, குறைந்தபட்சம் போராட அனுமதிக்கணும்ல. அமைதியாக சரி போராடுறாங்க, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? காவல்துறையை விட்டு மிரட்டுறது. சேகர் பாபு அப்படியே வந்து ரவுடியை போல கொந்தளிக்கிறார் செய்தியாளர்கிட்ட வந்து. நீ நீளம் இதுலேருந்து ஊடகத்துலேருந்து கேட்குறாங்க, கேள்வி கேட்குறாங்க. அவர் வந்து ஒரு யூடியூபர், அவங்க யூடியூப் நடத்துகிறாங்க.
இல்லை, அவங்க பத்திரிகை மேகசின் வச்சிருக்காங்க.
அதான் அவங்கள வந்து கேள்வி கேட்கக்கூடாது. நீங்களாம் கேள்வி கேள்வி யார் கேட்டாலும் சாதாரண ஒருத்தர் ரோட்டில் போகிறவங்க கூட கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறதான் அவன் வேலை. சேகர் பாபுக்கு என்ன வேலை? அமைச்சர் நீ என்ன, உனக்கு ஓட்டு போட்டதே என்ன? உன் கேள்விப்பட்டு நீ பதில் சொல்லணும். யாராக இருந்தாலும் பதில் சொல்லணும். நான் சொல்ல முடியாதுன்னு சொன்னால் நீ ஏன் பதவியில் இருக்கிற? ராஜினாமா பண்ணிட்டு சாதாரண மனுஷனா போயிடு. அப்போ நீ வந்து பதவியில் இருக்கிற கேள்வி கேட்க தான் செய்வாங்க. யாராக இருந்தாலும் கேள்வி தான் கேட்பாங்க. கேள்வியை பதில் சொல்கிறதுக்கான இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. அரசு சார்பில் நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வரீங்கன்னா நீங்கள் பதில் சொல்லணும். பதில் சொல்லணும்னா எங்கள் முதலமைச்சர் கேட்டு சொல்லணும்னு சொல்கிறான். அது என்ன, நீங்கள் என்ன ஊடகம், நாங்கள் என்ன உங்களுக்கெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னா அப்போ எவ்வளோ ஆணவம், எவ்வளோ திமிரு இருக்குது. அப்போ இந்த திமிருக்கெல்லாம் அவங்க அனுபவிப்பாங்க.
அதான் இப்போ அட்வொகேட் தமிழக அரசு சார்பா பேசின வாதாடின அட்வொகேட்டு கூட சாதிய ரீதியாக தான் இதை அணுகுனாரு அப்படின்னு.
ஆமாம், அதுவும் ஒரு குற்றச்சாட்டாக வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த மக்களை எல்லாமே அப்படி பார்க்குறாங்க. இயல்பாகவே அவங்க வந்து இந்த தமிழ்நாடு அரசு வந்து பெரிய அளவில் சமூக நீதி, திராவிட மாடலு, பெரியார் கிரியார்லாம் பேசுறது. ஆனால் அப்பட்டமான ஒரு சாதிய வெறி கொண்ட ஒரு அரசு எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கிறாங்க. இப்போ சாதி ஆணவ படுகொலை நடந்திருக்கு, நவீன் வந்து பையன் இறந்துருக்காப்புல, ஒரு தனிச்சட்டம் கொண்டு வரதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? கவின்னு ஒரு பையன் இறந்துருக்காப்புல, தனிச்சட்டம் கொண்டு வாங்க நம்ம கேட்குறோம். எல்லாரும் கேட்குறாங்க, கூட்டணி இருக்கிறவங்களும் கேட்குறாங்க, தமிழ் தேசிய பேருக்கும் கேட்குது. நாங்கள் போராட்டம்லாம் நடத்திருக்கோம். இதை கொண்டு வரதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு சாதி ஆணவ கொலையை தடுக்கிறதுக்கு தானே, ஒரு கொலையை தடுக்கிறதுக்கு தானே நம்ம கேட்குறோம். அதில் ஈடுபட்டவங்களை கடுமையாக தண்டிக்கிறதுக்கு தானே கேட்குறோம். இதை கூட கொண்டு வர மாட்டோம் அப்படின்னா நீங்கள் யார் பக்கம் நிற்கிறீங்க? சாதி வெறியர்கள் பக்கம் நிற்கிறது தமிழ்நாடு அரசு. இதில் உங்களுக்கு எதுக்கு திராவிட மாடலு, சமூக நீதிலாம் ஏன் வெளியே பேசிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறீங்க? இப்போ எங்களால் முடியாது, நாங்கள் சாதி வெறிய பக்கம் தான் நிற்கிறோம்னு சொல்லிட்டு போங்க.
பெரியார் படத்தை வச்சுட்டு அதான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் ஏன் இப்படி ஏமாத்திட்டு இருக்கிறீங்க? எல்லா வகையிலும் இப்படி தான். இப்போ ஒவ்வொரு திட்டங்களாக நீங்கள் எப்படி பாருங்க. பிஜேபி எதற்காக எதிர்க்கிறாங்க? பிஜேபியை எதிர்ப்பதற்கு காரணம் பாசிசம்ன்றாங்க. பிஜேபியினுடைய வேலையை என்ன? அவர் வந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் அங்கங்கே இருக்கக்கூடிய முதலாளிகள்லாம் கூட்டு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை ஊர் ஊராக சூறையாட விடுறாரு. தனியார் மையத்தை, தாராள மையத்தை, உலக மையத்தை ஊக்கப்படுத்துறாரு. இதுதான் பிஜேபி மேலே குற்றச்சாட்டு. இப்போ அதை பேசக்கூடிய நீ திமுக அதானி கூட கான்ட்ராக்ட் போடுற 35,000 கோடிக்கு அதானியோட ஒப்பந்தம் போடுது திமுக அரசு. அதானியுடைய காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு அனுமதி கொடுக்குற, கருத்து கேட்பு கொடுக்க கூட்டம் நடத்துகிறாங்க. பிஜேபியுடைய பேச்சை கேட்டுட்டு பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை திறந்து வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ பிஜேபியினுடைய எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தக்கூடிய நீங்கள் தான் தனியார் மயம் என்ற திட்டத்தையும் எல்லா வகையிலும் செயல்படுத்துறீங்க. பிஜேபி ஏன் தனியார் மயத்தை பேசுது? ஏன் தனியார் மயம்னா அவனை பொறுத்த வரைக்கும், RSSஐ பொறுத்த வரைக்கும், ஆரியத்துவவாதிகளை பொறுத்த வரைக்கும் இடஒதுக்கீடு என்பதே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். அரசு நிறுவனங்கள் என்பது பிராமண ஏகபோகத்தில் தான் இருக்கணும். பிராமணர்கள், இடைநிலை சாதிகள் தான் அங்கே இருக்கணும். சாதாரண ஒடுக்கப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்கள்லாம் அரசு நிறுவனத்துக்குள்ளே வருவதையே பிஜேபி RSS விரும்பலை. அதனால இடஒதுக்கீடே தூக்குன்றான். அப்போ இதை இடஒதுக்கீடு நேரடியாக தூக்குன்னு சொன்னால் ஓட்டு போயிடுமேன்னு பயந்துக்கிட்டு தான் தனியார் மயம்னு பேசுறது. ஏன்னா தனியார் மயம்னு பேசிட்டீங்கன்னா அதில் இடஒதுக்கீடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எவன் வேணாலும் வரலாம்.
அதை திமுக செய்துன்றீங்க. அப்ப
அந்த பிஜேபி RSS தனியார் மய திட்டத்தை திமுக வந்து திராவிடம் பேசி செய்யலாமா முதல்ல? அப்போ ஏற்கனவே அதிமுக காலத்தில் செஞ்சாங்க, அவங்க செஞ்சாங்க கேட்கல, அவங்க செஞ்சாங்கன்னு கேட்டு தான் உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்போ நீ வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு அதை தூக்கி கடாசிட்டு மீண்டும் இவர்கள் அரசு பணியாளர்களாக்கி சரியான சம்பளத்தை கொடுத்து அவங்களை பாதுகாத்துக் கொள்ளணும். ஆனால் அதை செய்யாமல் அதே தான் நீங்கள் செய்வீங்கன்னா ஆரியத்தின் கள்ள குழந்தை திராவிடம் நாங்கள் சொல்கிறதுல உங்களுக்கு ஏன் உங்களுக்கு வலிக்குது? அப்புறம் நீங்கள் தானே இருக்கிறீங்க அப்படி. அப்போ ஆரியத்தினுடைய எல்லா வேலை திட்டத்தையும் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தக்கூடிய அடியாள் வேலையைத்தான் திராவிடத்தின் பேரிலாக திமுக பார்த்து கொண்டிருக்கிறது. இதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
இந்த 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 போராட்டத்தில் வந்து மற்ற மதம் சார்ந்த கட்சிகள்லாம் கலந்துக்கிட்டாங்க, அவங்க சார்பெல்லாம் வராங்க, இதை அவங்க பயன்படுத்திக்கிட்டு முதல்வரை திட்டுதாங்க, முதல்வர் குடும்பத்தை தான் திட்டுதாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்படித்தான் திட்டுவோம். பின்ன நீங்கள் வந்து ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு ஏமாத்திட்டு போனீங்கன்னா திட்டாமல் கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்களா? நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க வாக்குறுதி, இப்போ வாக்குறுதியை கொடுக்கலன்னு சொன்னார். அவர் மூஞ்சில் காரி துப்புற மாதிரி அந்த வாக்குறுதியை எடுத்து ஒட்டியிருக்காங்க அந்த மக்கள், இதை பாருங்க அப்படின்னு ஒட்டியிருக்கிறாங்க. அப்போ அந்த வாக்குறுதி இருக்கும்போது நீ இல்லை இல்லைன்னு எவ்வளோ திமிரா பேசுற சேகர் பாபு. அப்போ நீங்கள் வந்து கொடுத்த வாக்குறுதியை தானே கேட்குறோம். நீங்கள் வாக்குறுதியே கொடுக்காத ஒரு விஷயத்துக்கு போராடணும்னா நீங்கள் சொல்கிறது ரைட்டு. நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை கேட்குறோம் நாங்கள். இப்போ அப்படி கேட்கும்போது கட்சிகள் தூண்டி விடுது தூண்டி விடுது அப்படின்னா கட்சிகள் தூண்டி விடுதான் செய்வாங்க. அவங்க கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்று தானே கேட்க போகிறோம், வேற என்ன இல்லாதது ஒன்றும் கேட்கலையே. இப்போ பிஜேபி RSS உள்ள பூந்துருச்சுன்னு வாங்க, வழக்கமாக சொல்கிறது தான். ஏதாவது ஒன்று நடந்தாலே பிஜேபி பூந்துட்டான் RSS பூந்துட்டான்றது தான். அங்கே போய் உட்காந்துருக்கிற மக்களை போய் பாருங்க, யாரை யாரை தூண்டி விட முடியும்? சாதாரண மக்கள் அங்கே உட்காந்துருக்குறாங்க, அவங்க அங்கேயே படுத்து கிடக்குறாங்க. அவங்களை என்ன பெருசாக தூண்டி விட்டு பண்ணிட முடியும்? அவங்க என்ன கேட்குறாங்க? கூடுதல் சம்பளம்லாம் கேட்குறாங்க. ஏற்கனவே வாங்கின சம்பளத்தை அப்படியே கொடுங்க.
நீங்கள் தனியார் நிறுவனத்துக்கிட்ட எங்களை ஏலத்துக்கு விடாதீங்க. நாங்கள் ஒன்றும் தனியார் நிறுவனத்துக்கு ஓட்டு போடலை, நாங்கள் ஓட்டு போட்டு தமிழ்நாடு அரசுக்கு ஸ்டாலின் ஓட்டு போட்டோம், நீங்கள் ஏன் எங்களுக்கு கைவிடுறீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் ஓட்டு போட்ட மக்களுக்கே எப்படி ஒரு துரோகத்தை செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருக்காதீங்கன்னு தான் நாம் சொல்கிறோம். இப்போ நீங்கள் ஆந்திரா நிறுவனத்துக்கிட்ட விற்று போகிற எல்லாமே ஆந்திராவுக்கு தான் கான்ட்ராக்ட். இது மட்டும் இல்லை, தமிழ்நாடு பாடநூல் கழகத்தில் புத்தகம் அடிக்கணுமா கான்ட்ராக்ட் ஆந்திராவுக்கு. அவ்வளோ கனெக்ஷன்ஸ் இருக்குது அவங்களுக்கு. தெலுங்கு முதலாளிகளோட திமுக இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களுக்கு, தெலுங்கு ஆதிக்கவாதிகளுக்கு நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குது. அதை வைத்துக்கொண்டு இவங்க பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம மக்களை தவிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க. அதுதான் நம்ம ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறோம்.
இந்த போராட்டம் எந்த அளவுக்கு போகும்? இது ஒரு சுமூகமான முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்குதா?
அதாவது சுமூகமான முடிவுக்கு எப்போ வரும்னா, இவர்கள் எல்லோரும் பணி நிரந்தரம் செய்யப்பட்டால்தான் சுமூகமான ஒரு முடிவுக்கு வர முடியும். அதை நோக்கி அரசாங்கம் நகரணும். அப்படி நகரலைன்னா இந்த போராட்டத்தை மக்கள் விட மாட்டாங்க. நாங்கள் போய் பேசின வரைக்கும் மிக உறுதியாக இருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய மழை இருக்குது, ஒரு வெயில் இருக்குனாலும் யாரும் கலைஞ்சு அங்கங்கே போகலை. அவ்வளோ உறுதியாக
அதுக்குள்ள அவங்க நின்று பாடுபட்டவங்க தானே, உழைச்ச மக்கள் தான்.
அவ்வளோ உழைச்சவங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நாம் வந்து யோசிச்சு பாருங்க, கொரோனா காலமாக இருக்கட்டும், இல்லை ஒரு புயலோ வெள்ளமாக இருக்கட்டும், நாம் பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே எப்போல்லாம் முடங்கி கிடந்தோமோ அப்போல்லாம் தெருவில் இறங்கி சுத்தம் பண்ணி இந்த ஊரையே வந்து சுத்தம் பண்ணி ஒரு இயல்பு நிலைக்கு திரும்புதுன்னா, அவர்கள் வந்து சுத்தம் பண்ணி தூக்கி கடாசினாங்க கழிவுகளை அப்படின்னா தான் அந்த இயல்பு நிலைக்கு திரும்பினதாவே அர்த்தம். அந்த அளவுக்கு துணிச்சலோடு களத்தில் இறங்கியவர்கள் அந்த மக்கள். எனவே அவர்கள் எளிதாக இந்த போராட்டத்தை விட்டுவிட மாட்டார்கள். நாமும் தமிழ் தேசிய பேரியக்கம் உட்பட எல்லோரும் களத்தில் நிற்போம். கண்டிப்பாக இந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கான எல்லா வேலைகளையும் செய்வோம்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. நன்றி.